Aram channel நண்பர்களுக்கு வணக்கம். சென்னை மக்களின் 16 ஆண்டு கால கனவாக இருந்த வேளச்சேரி பரங்கிமலை இடையேயான பறக்கும் ரயில் சேவையை குறித்த ஒரு முக்கிய அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க ரயில்வே. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நேரடியாகவே போய் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷனை தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம Aram சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சென்னையில் போக்குவரத்து நெரிசலை குறைக்கவும் ரயில் போக்குவரத்து சேவையை அதிகரிக்கவும் பறக்கும் ரயில் திட்டம் அமைக்க 1985ஆம் ஆண்டு முடிவு செய்யப்பட்டது. சென்னை கடற்கரை முதல் பரங்கிமலை வரையிலான இந்த திட்டம் 3 கட்டங்களாக கொண்டு வர திட்டமிடப்பட்டது. முதல் கட்டமாக 1997ஆம் ஆண்டு சென்னை கடற்கரை முதல் மயிலாப்பூர் இடையேயான 9 கிலோமீட்டர் தூரத்துக்கு ரூபாய் 266 கோடியில் அமைக்கப்பட்டது. இரண்டாம் கட்டமாக 2007ஆம் ஆண்டு ரூபாய் 877.59 கோடியில் மயிலாப்பூர் முதல் வேளச்சேரி வரை தொடங்கப்பட்டு முடிக்கப்பட்டது. மூன்றாம் கட்டமாக 2008ஆம் ஆண்டு ரூபாய் 495 கோடி வேளச்சேரி முதல் பரங்கிமலை இடையே பணிகள் தொடங்கியது. மொத்தம் 5 கிலோமீட்டர் தூரத்தில் 4.5 கிலோமீட்டர் தூரத்துக்கு 167 தூண்களுடன் ரயில் பாதை அமைக்கப்பட்டது. இந்நிலையில் ஆதம்பாக்கம் தில்லை கங்காநகர் பகுதியில் நிலம் கையகப்படுத்த சிலர் எதிர்ப்பு தெரிவித்து நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தனர். இதனால் மீதமுள்ள அரை கிலோமீட்டர் தூரத்திற்கான பணிகள் மட்டும் பல ஆண்டுகளாக கிடப்பில் போடப்பட்டது. திட்டமிட்டபடி பணிகள் முடியாததால் இதற்கான திட்ட மதிப்பீடு உயர்ந்தது. நிலம் கையகப்படுத்த நீதிமன்றம் மூலம் தீர்வு காணப்பட்டு பணிகள் மேற்கொள்ளப்பட்டன. அதற்கு முன்னதாகவே புழுதிவாக்கம், ஆதம்பாக்கம் ஆகிய இடங்களில் ரயில் நிலையங்கள் அமைக்கப்பட்டு ரயில் பாதை சிக்னல் பணிகளும் முடிவடைந்தன. மீதமுள்ள பகுதியில் தூண்கள் அமைத்து அதற்கு மேல் பாதைகள் அமைப்பதற்கான ஆரம்பகட்ட பணிகள் நடைபெற்ற போது ரயில் பாலம் திடீரென சரிந்து பாரம் தாங்காமல் கீழே விழுந்து விபத்துக்குள்ளானது. இதனால் தொடர்ந்து பல்வேறு பிரச்சனைகள் மற்றும் போராட்டங்களுக்கு பிறகு இறுதியில் 5 கிலோமீட்டர் தூரத்திற்கு பறக்கும் ரயில் வழித்தடம் அமைப்பதற்கான பணிகள் 16 ஆண்டுகளுக்கு பின் தற்போது முடிவு நிலையை எட்டியுள்ளது.
இந்த திட்டத்தில் புழுதிவாக்கம், ஆதம்பாக்கம், வாணுவம்பேட்டை ஆகிய இடங்களில் ரயில் நிலையங்கள் அமைக்கும் பணி முடிந்து ரயில்கள் இயக்க தயாராக உள்ளன. மேலும் ரயில் நிலையங்கள் அமைக்கும் பணிகளும் முடிக்கப்பட்டுள்ளதால் இந்த திட்டமானது முழுமையாக முடிக்கப்பட்டு வரும் 2025ஆம் ஆண்டு மார்ச் மாதம் மக்கள் பயன்பாட்டிற்கு இது கொண்டு வரப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ரயில் பாதையானது கடற்கரை முதல் தாம்பரம் புறநகர் மின்சார ரயில் பாதையின் மேல் அமைகிறது. மேலும் சென்னை மெட்ரோ ரயில் இரண்டாம் கட்ட திட்டத்தில் மாதவரம் முதல் சோழிங்கநல்லூர் வழித்தடம் பரங்கிமலை ரயில் நிலையம் வழியாக செல்கிறது. இதற்கான ரயில் பாதை தற்போது அமைக்கப்பட்டு வேளச்சேரி பறக்கும் ரயில் பாதைக்கு மேல் உயர்மட்டத்தில் அமைக்கப்பட உள்ளது. ஏற்கனவே முதலாம் கட்ட திட்டத்தில் பச்சை வழித்தடத்தில் சென்னை சென்ட்ரல் முதல் பரங்கிமலை வரை மெட்ரோ சேவை செயல்பட்டு வருகிறது. சென்னை கடற்கரை வேளச்சேரி பறக்கும் ரயில், கடற்கரை தாம்பரம் ரயில், சென்னை சென்ட்ரல் பரங்கிமலை மெட்ரோ, மாதவரம் முதல் சோழிங்கநல்லூர் மெட்ரோ என ரயில் மாறி பயணம் செய்வதற்கு பரங்கிமலை ரயில் நிலையம் ஒரு முக்கிய முனையமாக மாறுகிறது. இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.